வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. கடவுளுக்கு செய்கின்ற உணவிலேயே பிரச்சனை என்றால் நாங்கள் எங்கே போவது? திருப்பதி லட்டில் மாட்டின் கொழுப்பு சேர்க்கப்பட்டிருப்பதாக உண்மை வெளிவந்திருக்கின்றது. லேப்பில் பரிசோதனை செய்யப்பட்ட ரிப்போர்ட் வெளியாகி இருக்கின்றது. இந்து மக்கள் கொதித்து போயிருக்கின்றார்கள். அதாவது பரிசுத்தமாக செய்ய வேண்டிய அந்த லட்டை மாட்டு கொழுப்பை சேர்த்து செய்து கடவுளுக்கு பிரசாதம் படைத்திருக்கின்றார்கள். பாருங்கள் மக்களே, பாருங்கள் இந்துக்களே, இந்த விடயத்திலே நான் கூட மிகவும் ஆத்திரமடைந்திருக்கின்றேன். மிகவும் மிகவும் ஆத்திரமடைந்திருக்கின்றேன். ஆந்திர அரசாங்கத்தின் பிழைகள், ஆந்திர மாநிலத்திலே ஆட்சி செய்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் செய்த படுமோசமான செயல் இது. ஏன் இப்படியான ஒரு காரியத்தை அவர்கள் செய்தார்கள்? அதாவது சைவ கடவுள் இந்து கடவுளுக்கு செய்ய வேண்டிய அந்த லட்டிலே எப்படி மாட்டு கொழுப்பு நிறைந்த எண்ணெய் பாவிக்கப்பட்டிருக்கின்றது? மிகவும் கடுமையாக கடுமையான தண்டனை இதற்கு கொடுக்க வேண்டும். இது ஒரு பாரிய பிரச்சனையை, புரளியை கிளப்ப கிளப்பி இருக்கின்றது, கிளப்ப போகின்றது. ஏனென்று சொன்னால் இந்தியாவில் உலகம் முழுதும் வாழுகின்ற இந்துக்கள் திருப்பதியார் திருப்பதி மலையானில் மேல் மிகவும் பயபக்தியோடு பயத்தோடு இருக்கின்றார்கள். அங்கு வந்து தரிசனம் செய்துவிட்டு போனால் எல்லா காரியமும் நிறைவேறும் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான நேரத்தில் இப்படியான செய்தியை கேட்டால் அவர்கள் நெஞ்சுகளில் பேரிடி விழுந்தது போன்ற ஒரு பெரிய காரியம் நடந்திருக்கின்றது. இதற்கு அரசாங்கம் முழுமையாக பொறுப்பெடுத்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ளுகிறேன் இந்துக்களின் சார்பாக. ஏனென்று சொன்னால் இது கடவுளுக்கு செய்த மிக பெரிய துரோகமான செயல். இப்படி பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் திருப்பதி ஏழுமலையான் என்ற என்ற ஒரு பெயரிலே ஐ மீன் மிகவும் பிரபல்யமான ஒரு ஆலயத்திலே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் பூராக பிரபல்யமான இந்த ஆலயத்திலே இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்று கேள்விப்பட்டவுடன் மனம் கொந்தளித்து விட்டது. என்னைப் போல எத்தனை பக்தர்கள் உலகம் பூராக இருக்கின்றார்கள். திருப்பதி ஏழுமலையானை நினைக்காத நாட்களே அல்ல, நினைக்காத நேரங்களே அல்ல. அந்த இடத்திலே இப்படியான ஒரு அநியாயத்தை, அநாகரிக காரியத்தை செய்தவர்கள் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும். இதையொட்டி யாரும் எந்த விதமான மன்னிப்பும் வழங்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.